கோவை சுல்தான்பேட்டை அடுத்த ஓரக்கல்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் மாரி மாரப்பன். இவரது மகன் பரமசிவம் இரண்டாவது மகன். முதல் மகன் திருச்சியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த பரமசிவம் கடந்த சில அதாவது கடந்த சில வருடங்களாக கோழிப்பண்ணையில் வேலை செய்து கொண்டிருந்த நிலையில் கடந்த சில கடந்த சில மாதங்களாக அவர் வேலைக்கு செல்வதில்லை. இந்த நிலையில் இன்று காலை பெரியதாமச்சேரியிலிருந்து சுல்தான்பேட்டை சுல்தான்பேட்டை செல்லும் சாலையில் அவரது உடலானது அங்கிருக்கக்கூடிய தோட்டத்தில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முழுவதும் உடல் ரத்த ரத்த காயங்களுடன் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக சுல்தான்பேட்டை காவல் நிலையத்துக்கு தகவல் அளிக்கப்பட்டதன் பேரில் சுல்தான்பேட்டை காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு வந்து தற்போது உடலை பறிமுதல் செய்து பிரேத பரிசோதனை பிரேத பரிசோதனை அனுப்பும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் இருவர், அதாவது இந்த பரமசிவத்துடன் மற்றொருவர் மது அருந்தியிருக்கலாம் எனவும், அந்த மது அருந்தும் போது ஏற்பட்ட தகராறில் இவர் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக சம்பவ இடத்தில் தற்போது சூலூர் காவல் நிலைய ஆய்வாளர் மாதையன் மற்றும் கருமத்தம்பட்டி டிஎஸ்பி உள்ளிட்டோர் வந்து சம்பவ இடத்தில் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது கொலை செய்த நபர் கல்லால் அடித்து கொலை செய்துவிட்டு அவரது வேட்டியில் அந்த ரத்தத்தை எடுத்து அருகில் கூடிய ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் குட்டை இருக்கிறது. அந்த குட்டையின் அருகில் அந்த வேஷ்டியை வீசி சென்றது தற்போது தெரிய வந்திருக்கிறது. அந்த அந்த வேஷ்டி மற்றும் அருகில் இருந்த கற்கள் ஆகியவற்றை எடுத்திருக்கிற போலீசார் அருகில் கூடிய தடயங்களையும் சேகரித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இருவரும் மது அருந்தி கொண்டிருக்கும் போதுதான் இந்த தகராறு நடந்திருப்பது நடந்திருப்பதாக மற்ற தகவல் அடிப்படையில் தெரிய வருகிறது. அதன் அடிப்படையில் இதனுடன் மது அருந்தியவர் யார் என்பது தொடர்பாக தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதாவது நேற்று இரவு மது அருந்தும் போது ஏற்பட்ட தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது ஒன்பது மணிக்கு மேல் தான் இந்த சம்பவமான நடந்திருப்பதாகவும் முதற்கட்ட தகவலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த தகவலின் அடிப்ப தகவல் தெரியப்பட்ட அடிப்படையில் சுற்றுவட்டார கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் சம்பவ இடத்தில் குவிந்திருக்கிறார்கள். இதனால் சம்பவ இடத்தில் ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. அது மட்டுமல்லாமல் சூலூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கந்தசாமியும் தற்போது சம்பவ இடத்துக்கு வந்திருக்கிறார். அவரும் தற்போது அந்த கொலை தொடர்பான விவரங்களை கேட்டறிந்து வருவதை பார்க்க முடிகிறது. தற்போது போலீசார் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த இந்த இது தப்பியோடைய குற்றவாளி யார் என்பது தொடர்பாகவும் ஒரு விசாரணை நடைபெற்று நடத்தப்பட்டு வருகிறது.